ஸ்ரீமதே ராமானுஜாய நமக. ஆழ்வார் ஆச்சாரியன் எம்பெருமானார்ஜியர் திருவடிகளே சரணம். ஆச்சாரியன் திருவடிகளே சரணம். லக்ஷ்மிநாத சமாரம்பாம் நாத்தயாமுன மத்தியமாம் அஸ்மதாச்சாரிய பரியந்தாம் வந்தே குரு பரம்பராம். கன்யர் சுவாதிபோம் வந்தே ஸ்ரீ பூதபுரிவாசினம் எதிராஜ மடாதீஷம் ஸ்ரீமத் வரத சமட்சகம் எதிராஜ மடாதீஷம் ஸ்ரீ பூதபுரிவாசினம் கிருபாமாத்திர பிரசன்னாரியம் வந்தே வரத தேசிகம். ராமானுஜருடைய நூற்றந்தாதியை அனுபவிக்க வந்திருக்கின்ற அனைத்து அடியார்களையும் அடியேன் வருக வருகவென்று இப்பதிவிலே வரவேற்கின்றேன். பாசுரம் 12. இடங்கொண்ட கீர்த்தி மழிசைக்கிறைவன் இணையடி போதடங்கும் இதயத்து ராமானுசன் அம்பொற்பாதம் என்னும் கடங்கொண்டிரைஞ்சோ திருமுனிவர்க்கன்றி காதல் செய்யா திடங்கொண்ட ஞானியர்க்கே அடியேன் அன்பு செய்வதுவே. இந்த பாசுரத்துல நம்முடைய அமுதனார் திருமழிசை ஆழ்வாருடைய பெருமையை பேசுகிறார். இடங்கொண்ட கீர்த்தி அப்படின்னு சொன்னா இந்த பூமி எங்கும் புகழுடைய ருத்திரன் பார்வதி, சிவன் பார்வதி, அவங்க ரெண்டு பேருமே திருமழிசை பிரானுடைய சிறப்பை சோதிக்கணும்னு வராங்க. அப்படி சோதிக்கணும்னு வரும்போது மேலே ஆகாசத்தில் வரும்போது கீழே பூமியில் நம்முடைய திருமழிசை ஆழ்வார் தச்சிட்ருப்பார், கந்தல் துணியை தச்சிட்ருப்பார். அந்த சிவபெருமானுடைய நிழல் தன் மீது படக்கூடாதுன்னு கொஞ்சம் அந்த நிழலை பார்த்தோடனே ஒதுங்குறார், தன் மீது படாதபடி ஒதுங்குறார். இதை பார்த்துட்டு தான் பார்வதி தேவி கேட்குறா, இது என்னது நம்ம நிழல் கூட படக்கூடாதுன்னு ஒருத்தர் நகர்றாரே, இது என்ன ஆச்சரியமா இருக்கே அப்படின்னு கேட்குறா. அதுக்கு அவர் சொல்கிறாரு, கீழே இறங்கி வந்து இவர் வந்து திருமால் மீது பக்தி கொண்டவர், வேற எந்த தெய்வத்தையும் வணங்காதவர், அந்த ஸ்ரீமன் நாராயணனை தவிர வேற யாரையுமே இவர் வணங்காதவர் அப்படின்னு சொல்லிட்டு இவருடைய சிறப்பை வந்து சோதிச்சு பார்த்து பெருமையை அறிந்து வியந்து இவருக்கு பக்தி சாரர் அப்படிங்கிற ஒரு பட்டத்தை கொடுத்துட்டு போறார்.
அந்த மாதிரி ஒரு பெருமை உடையவர் நம்முடைய திருமழிசை ஆழ்வார். மேலும் அவருடைய பெருமைகளை சொல்லணும்னா சுருக்கமாக சொல்லலாம். காஞ்சிபுரத்தில் தனக்கு தொண்டு செஞ்சிட்டு வந்த ஒரு வயதான பெண்மணி, அவளுக்கு இளமையை கொடுத்தார் அப்படிங்கிறதும் இருக்கு. அதனால அந்த அரசன், அந்த நாட்டுக்கு அரசனானவன் தனக்கும் அந்த இளமை வேணும்னு இவரை கேட்டதுனால இவர் கொடுக்க முடியாதுன்னு சொல்லிடுறாரு. தன்னுடைய சிஷ்யன் கணிகண்ணனோட கிளம்பி வேற ஒரு ஊருக்கு போயிடுறாரு. அப்போ அரசனுடைய ஒரு கட்டளை அந்த மீறினதுனால இவர் அந்த இடத்த விட்டு வெளியே போயிடுறார். அரசனுடைய கட்டளை இவர் இருக்கக்கூடாதுங்க அப்படின்னு சொல்கிறாரு. அதனால இவர் அந்த ஊரை விட்டு போயிடுறார். அவர் கூட கணிகண்ணனும் போகிறான், இவருடைய சிஷ்யன். இவங்க ரெண்டு பேரும் போனதை பார்த்துட்டு பெருமாளும் கிளம்பி போயிடுறாரு. நீங்கள் ரெண்டு பேரும் இல்லாத இடத்துல எனக்கு மட்டும் என்ன வேலை அப்படின்னு ஊரே வந்து ஒரு இருளில் மூழ்கிடுது. அரசன் தன் தவறை உணர்ந்து மறுபடியும் அவங்கள காஞ்சிபுரத்துக்கு வர சொல்லி கூப்பிடுறாரு. மீண்டும் அவங்க வந்தவுடனே அந்த பெருமாளும் திரும்பி அவர் கூடவே வந்துடுறாரு. இவர் எப்படி சொல்கிறாரோ அப்படி கேட்கக்கூடியவர் அந்த பெருமாள். யத்தோத்காரின்னு அவருக்கு பேர். சொன்ன வண்ணம் செய்த பெருமாள் அப்படின்னு சொல்லுவாங்க. அந்த மாதிரி இருந்தவர் திருமழிசை ஆழ்வார். சோழ நாட்டில் இருக்கும்போது சில அந்தணர்கள்லாம் என்ன பண்ணுறாங்க, வேதம் ஓதுறாங்க. இவர் அந்த திண்ணையில் உட்கார்றாரு. இவரை பார்த்த உடனே அவங்களுக்கு பிடிக்கல. அவங்க வேதம் ஓதுறதை நிறுத்திடுறாங்க. சரி, கொஞ்சம் நகர்ந்துடுறாரு இவர். சரி, நம்ம எந்த இடத்துல விட்டோன்னு அவங்களுக்கு தெரியாமல் தடுமாறுறாங்க அவங்க. இவர் வந்து எந்த இடத்துல அவங்க விட்டாருன்னு சொல்லி ஒரு நெல்லை எடுத்து கொடுத்து எடுத்து போட்டு அந்த இந்த இடத்துல தான் நீங்கள் விட்டீங்கன்னு எடுத்து சொல்கிறார். அந்த மாதிரி ஒரு புகழ் பெற்றவர் திருமழிசை ஆழ்வாருடைய புகழ் சொல்லி மாளாது. அவர் ஒரு பிண்டத்திலிருந்து தோன்றியவர். அப்படிப்பட்டவர் அந்த திருமழிசை என்ற நாட்டு இடத்துக்கே, அந்த திவ்ய தேசத்துக்கே தலைவராக இருக்கின்ற அந்த இறைவன், அவனை வணங்குபவர் நம்முடைய திருமழிசை ஆழ்வார். அவருடைய மழிசைக்கு இறைவன் இணை அடிப்போது இனிய திருவடிகளாகிய தாமரை, அந்த திவ்ய தேசத்தினுடைய இறைவனுடைய திருவடி தாமரை அடங்கும் இதயத்து, அந்த திருவடி தாமரைகள் தன்னுடைய இதயத்திலே வைத்து பூஜிப்பவர் யார்? ராமானுசர். அந்த எம்பெருமானாருடைய ராமானுஜருடைய அம்பொற்பாதம் என்னும் அழகாக இருக்கின்ற பொன் போன்ற பாதங்கள், அழகின் இருப்பிடமாக எல்லோரும் அதில் ஈடுபடக்கூடிய ஒரு தன்மையை உடைய திருவடிகள். அந்த திருவடிகளை கடங்கொண்டு இறைஞ்சும் நீக்கமில்லாத அடியார் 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 அடியாரின் கோக்கள் அவர்க்கே குடிகளாய் செல்லும் நல்ல கோட்பாடே அப்படின்னு சொல்றாப்புல. அந்த திருவடிகளை தமக்கு பேராக கொண்டு வணங்குகின்றவர்கள். திருமுனிவர்க்கன்றி காதல் செய்யா, அப்படிப்பட்ட ஞான சீலர்களுக்கு தவிர வேறொருவரிடமும் அன்பு காட்ட மாட்டார். திடங்கொண்ட ஞானியர், உறுதியான உள்ளங்கொண்ட ஞானியர்கள் அவர்களிடம் மட்டுமே நான் அன்பு செய்வேன், பாராட்டுவேன், அன்பு பாராட்டுவேன் அப்படின்னு இந்த பாசுரத்தில் சொல்றார். திருமழிசையை பிரானுடைய பெரும் புகழ் பெற்றிருக்கின்ற திருமழிசை பிரானுடைய திருவடி தாமரைகளை தன் நெஞ்சத்திலே கொண்டு இருக்கின்ற அந்த ராமானுஜரை, அவருடைய திருவடிகளை யார் பற்றி இருக்கிறார்களோ அந்த அடியார்கள், அடியார் அடியார் அடியார்கள், அவர்களிடம் நான் அன்பு செலுத்துவேன். அந்த ஞானசீலர்களிடம் தவிர வேற யார்கிட்டையும் நான் அன்பு செலுத்த மாட்டேன், அன்பு பாராட்ட மாட்டேன் அப்படின்னு சொல்றார். திருமழிசை ஆழ்வாரை தன் நெஞ்சிலே கொண்டிருக்கின்ற ராமானுஜர்னு சொல்லும்போது ராமானுஜரால் இதையும் மறுக்க முடியல. ஒரு தடவை அழகிய மணவாளன் வாகனத்துல எம்பெருமானார் மடத்துக்கிட்ட வந்துட்டு இருக்காங்க. அப்போ வடுகு நம்பி வந்து வெளியே வரமாட்டார், உள்ள பால் காய்ச்சிட்டு இருக்கார். ஏன்னு கேட்கப்போ, அந்த தேவரீர் பெருமானை விட, அந்த எம்பெருமானை விட என்னுடைய தெய்வம் ராமானுஜர், அவருக்கு நான் பால் காய்ச்சிட்ருக்கேன், இதை விட்டுட்டு அவர் வந்து நான் பார்க்கணுங்கிற அவசியம் இல்லை, விட்டுட்டு போனால் பால் பொங்கி கீழே போயிடும் இல்லையா அப்படின்னு சொன்னார். அது வடுகு நம்பியினுடைய ஆச்சாரிய அபிமானம். அந்த மாதிரி இருக்கின்றவர்கள் தான் திடம் கொண்ட ஞானியர் அப்படின்னு இந்த பாசுரத்தில் அவர் எடுத்து சொல்லுகிறார்.
இடங்கொண்ட கீர்த்தி மழிசைக்கிறைவன் இணையடி போதடங்கும் இதயத்து ராமானுசன் அம்பொற்பாதம் என்னும் கடங்கொண்டு இறைஞ்சோ திருமுனிவர்க்கன்றி காதல் செய்யா திடங்கொண்ட ஞானியர்க்கே அடியேன் அன்பு செய்வதுவே. அடுத்து பாசுரம் 13. செய்யும் பசுந்துளவ தொழில் மாலையோ செந்தமிழில் பெய்யும் மறைத்தமிழ் மாலையும் பேராத சீரரங்கத்து ஐயன் கழற்கணியோ பரந்தாளன்றி ஆதரியா மெய்யன் ராமானுசன் சரணே கதி வேறனக்கே. இந்த பாசுரத்தில் முதன் முதல்ல பெரிய பெருமாள் திருவடியில் ஈடுபட்டு அவருக்கு தொண்டு புரிஞ்சு மற்றொரு தெய்வம் உண்டே என அவரை தவிர்ந்த வேற எந்த தெய்வத்தையும் விரும்பாத தொண்டரடிப்பொடி ஆழ்வார் திருவடிகளை பற்றி சொல்றார். அந்த திருவடிகளை ஒழிய வேறொன்றில் ஈடுபாடு இல்லாத எம்பெருமானாருடைய திருவடியிலே தனக்கு தஞ்சம் அப்படின்னு இந்த பாசுரத்தில் சொல்றார். செய்யும் பசுந்துளவ தொழில் மாலையும் அப்படின்னு சொல்லும்போது மிக்க சீர் தொண்டர் தம்மால பிற மாலைகள் போல இல்லாம தானே தன் கையால வேலைப்பாடும் புதுமையும் கொண்ட பசுமையான துழாய் மாலைகள் செய்வாராம் தொண்டரடி பொடியாழ்வார். அந்த மாலை கட்டுறதுலையும் விதவிதமாக கட்டுவாராம். அந்த எந்தெந்த பூக்களை எந்தெந்த மலர்களை எப்படி வைக்கணும், இப்போ கட்டுற மாதிரி இப்போ எல்லாம் நிறைய டிசைன் டிசைனாக மாலை கட்டுறாங்களா, அந்த மாதிரியே அந்த காலத்திலேயே அவர் அந்த துளசியை எப்படியெல்லாம் என்னென்ன மாதிரி மாலையாக கட்டி அந்த பெருமாளுக்கு சமர்ப்பிக்கலாம் அப்படின்னு சொல்லிட்டு கட்டுவாரா நம்முடைய தொண்டரடிப்பொடி ஆழ்வார். அந்த மாதிரி செய்த திருமாலையும் தொடையத்த தொலவமும் கூடையும் பொழிந்து தோன்றிய தோள் தொண்டரடி பொடி என்று அப்படின்னு தன்னை சொல்லிப்பாராம். அந்த மாதிரி அந்த திருமாலை துளவ மாலை. அந்த மாலையோடு கூட செந்தமிழில் பெய்யும் மறைத்தமிழ் மாலையும், தூய்மையான செம்மையான தமிழிலே மூன்று வர்ணத்தார் மட்டுமே உரிய வேதம், அதுபோல் இல்லாமல் பெண்ணுக்கும் பேதைக்கும் யாவருக்கும் புரிந்து கொள்ளும் அளவிலே தூய்மையான தமிழிலே ஒரு திருமாலை அப்படிங்கிற ஒரு மாலையும் செய்கிறார், நூல் செய்கிறார், ஒரு பிரபந்தம் செய்கிறார். செந்தமிழில் பெய்யும் மறைத்தமிழ் மாலையும். அந்த வேதத்தை இவங்களும் தெரிஞ்சுக்கணுங்கிறதுக்காக, பெண்களும் பேதைகளும் தெரிஞ்சுக்கிறோங்க அப்படிங்கிறதுக்காக ஒரு திருமாலைங்கிற பிரபந்தத்தை செய்கிறார் தொண்டரடிப்பொடியாழ்வார். பேராத சீர் அரங்கத்து ஐயன் நீங்காத பெருமை என்னைக்குமே அவனுக்கு உண்டு, அந்த பெரிய பெருமாளுக்கு உண்டு. ஈரில் வன்புகழ் நாரணன் அப்படின்னு சொல்கிறாப்புல என்னைக்குமே நீங்காத பெருமையுடைய அந்த பெரிய பெருமாள், மங்கள குணங்களை உடையவன், தாய் தந்தை எல்லா உறவுமானவன் அவனே. தொண்டரடி பொடியாழ்வார் தாமே ஐயனே அரங்கா என்று அழைக்கின்றேன் அப்படின்னு அருளி செஞ்சிருக்கார். அந்த மாதிரி அந்த திருவரங்கம் என்ற இடத்தை கொண்டு செல்லும்படி இடத்தின் பெருமையை உடையது. அரங்கம் என்ற இடத்தை அந்த இடத்திலே உரைகின்ற அந்த எம்பெருமான், அப்படிப்பட்டவருடைய கழற்கு அணியும் திருவடிகளுக்கு, கழல்னா திருவடி, திருவடிகளுக்கு அணியாக அமைந்திருந்த பரன், அடிமைக்கு தமக்கு மேலே யாரும் இல்லை என்றபடி அவருக்கு தொண்டு செய்த தொண்டருக்கு அவருடைய அடிப்பொடிகளை யார் ஒருவன் தொண்டனோ அந்த தொண்டருக்கு தொண்டருக்கு தொண்டனாய் இருக்கின்றவர்களுடைய கால் படுகின்ற அந்த திருவடி துகள், அவர்களுடைய காலடி துகள், அப்படி தன்னுடைய அந்த திருவடி துகளை போற்றுபவர் நம்முடைய தொண்டர் அடிப்பொடி ஆழ்வார். அந்த அவருடைய திருவடிகளை அந்த தாளன்றி, அந்த திருவடிகளை தவிர வேற எதையுமே ஆதரியா மெய்யன், வேற எதையுமே விரும்பாத சத்தியசீலன், யார்? நம்முடைய ராமானுஜர். உண்மை பொருள் இதுதான் அப்படின்னு ஸ்ரீபாஷ்யத்தின் மூலம் வெளியே கொண்டு வந்து எல்லாருக்கும் காமிச்சவர். அப்படிப்பட்ட மெய்யன் நம் ராமானுஜன். சரணே கதி வேறெனக்கே, அவரே தான் எனக்கு சரணம், அவர் திருவடிகளே தான் எனக்கு ஆறும் பேரும் ஆகும், வழியும் பலனும் ஆகும் அப்படின்னு சொல்றாரு இந்த பாசுரத்தில். வேற எனக்கு ஞானமில்லாத இருந்தாலும், எனக்கு வேறு எந்த ஞானமும் இல்லைனாலும் எனக்கு இவருடைய திருவடிகள் இருந்தால் போதும், இதே எனக்கு தஞ்சம் அப்படின்னு சொல்றார் இந்த பாசுரத்தில். செய்யும் பசுந்துளவ தொழில் மாலையும் செந்தமிழில் பெய்யும் மறைத்தமிழ் மாலையும் பேராத சீரரங்கத்து ஐயன் கழற்கணியும் பரன் தாளன்றி ஆதரியா மெய்யன் ராமானுஜன் சரணே கதி வேறெனக்கே.
ஸ்ரீமதே ராமானுஜாய நமக. ஆழ்வாராச்சாரியன் எம்பெருமானார்ஜியர் திருவடிகளே சரணம். நாளை மீண்டும் அடுத்த பாசுரத்திலே சந்திப்போம். அடியேன் சேலம் ஷியாமலா ராமானுஜதாசி.